வேகம். யாழ் மண்ணின் காலை நேர வீதி மிகவும் பரபரப்பாக இருந்தது. பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள் வெவ்வேறு போக்குவரத்து மார்க்கங்களை பயன்படுத்தி தத்தமது பாடசாலைகளை நோக்கி விரைந்து கொண்டிருந்தனர். ஆசிரியை கோகிலா வந்து கொண்டிருந்த வாடகை முச்சக்கர வண்டி வீதியோரம் அவளுக்காக காத்திருந்த அதே பாடசாலை ஆசிரியை ரேகாவையும் ஏற்றிக்கொண்டு தொலைவில் உள்ள அவர்களது பாடசாலை நோக்கி முச்சக்கர வண்டி சென்று கொண்டிருந்தது. கோகிலாவும் ரேகாவும் குறித்த பாடசாலைக்கு வந்த பின்புதான் அறிமுகமானவர்கள். பாடசாலைக்கு ஒன்றாகவே சென்று வருவதாலோ என்னவோ அவர்களுக்கிடையில் நெருக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. சொந்த விடயங்களை பரிமாறக்கூடிய நிலையில் பழகி வந்தார்கள். கோகிலா ரேகாவுடன் இரக்கமான மனநிலையுடன் எப்போதும் பழகுவாள். அதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. இருவரும் ஒரே வயதை சேர்ந்தவர்கள் என்பதுடன் கோகிலாவுக்கு திருமணமாகி 3 பிள்ளைகளுக்கும் அம்மா ஆகி விட்டிருந்தாள். ஆனால் ரேகாவுக்கு வயது 33 கடந்துவிட்ட நிலையிலும் இன்னமும் திருமண பலன் கூடி வரவில்லை. அவளது பெற்றோரும் அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். எதுவும் கைகூடவில்லை என்பதை விட ரேகாவும் ஏதாவது சொல்லி வரும் வரன்களை நிராகரித்துக் கொண்டிருந்தாள். அவளது பெற்றோர் மட்டுமல்ல, கோகிலாவும் ரேகாவுக்காக மாப்பிள்ளை தேடும் படலத்தில் ஈடுபட்டிருந்தாள். தனக்கு தெரிந்தவர்களிடமெல்லாம் ரேகாவுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை இருந்தால் சொல்லுமாறு தனது வேண்டுகோளை முன்வைப்பாள். அதன் மூலம் அவளுக்கு பொருத்தமான வரன் ஒன்று வந்திருப்பது பற்றி அறிந்த விடயத்தை பாடசாலை சென்றபின் ஓய்வு நேரத்தில் ரேகாவிடம் சொல்ல நினைத்தாலும் கோகிலாவால் ஆர்வத்தை அடக்க முடியவில்லை. டீச்சர், நல்ல வரன் ஒன்று வந்திருக்கு, உங்களுக்கு பொருத்தமாகவும் மாப்பிள்ளை இருக்கிறார். நாங்கள் வீட்டை வந்து உங்களோட அம்மா அப்பாவோட அந்த விடயத்தை பற்றி கதைக்க இருக்கிறோம் என கோகிலா சொல்லி கொண்டிருந்த போது வேகமாக சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டி திடீரென தனது ஓட்டத்தை நிறுத்தியது. பேருந்து ஒன்றுடன் மோட்டார் சைக்கிள் மோதி மோட்டார் சைக்கிளில் வந்த இரு இளைஞர்கள் இரத்த வெள்ளத்தில் சிதைந்த உடல்களாக வீதியில் கிடந்தார்கள். அங்கு கூடியிருந்தவர்களுடன் கோகிலாவும் ரேகாவும் கவலையுடன் உயிரிழந்த சடலங்களை பார்த்து கொண்டு நின்றார்கள். வாகன நெரிசல் காரணமாக போக்குவரத்துக்கு தடை ஏற்பட்டிருந்தது. போக்குவரத்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து போக்குவரத்து நெரிசலை நீக்கியதும் அவர்களது பயணம் மீண்டும் ஆரம்பமானது. அவர்கள் அமைதியுடனும் கவலையுடனும் பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். யாழ் மண்ணில் இடம்பெறுகின்ற இவ்வாறான இளைஞர் யுவதிகளின் அகால மரணங்கள் எமது சமூகத்துக்கு பாரிய சோகத்தை மட்டுமல்ல, இழப்புகளையும் தருகின்றது. யாழ் மண்ணில் மோட்டார் சைக்கிள் என்றால் தற்போதுள்ள இளைஞர்களுக்கு அதன் மீது ஒரு மோகம் என்றுதான் சொல்ல வேண்டும்.
காதலியையும் மோட்டார் சைக்கிளையும் நிறுத்தினால் இன்றைய யாழ் இளைஞர்கள் தேர்ந்தெடுப்பது மோட்டார் சைக்கிளாகத்தான் இருக்கும். வெளிநாடுகளிலிருந்து தடையின்றி வரும் பணமே இவர்களை விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிள்களை வாங்க தூண்டுகின்றது என்பது மறைக்க முடியாத உண்மையாகும். சரியான பயிற்சி எடுத்துக்கொள்வதில்லை, நண்பர்களிடம் கற்றுக்கொண்டு ஓடுவது, தலைக்கவசம் அணிவதில்லை, வேகமாக ஓட்டுவது போன்ற விடயங்கள் இறுதியில் பெரும் சோகத்தில் முடிகின்றது. நாளாந்தம் நாடு பூராகவும் விபத்துக்கள் நிகழ்ந்த வண்ணமே இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக யாழ் மண்ணில் பல்வேறு இடங்களில் வீதி விபத்துக்கள் தினசரி நிகழ்வுகளாக மாறிவிட்டிருந்தாலும் இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளை அரசின் சட்ட திட்டங்களுக்கு அமைய ஓடும் மனநிலைக்கு இன்னும் வரவில்லை என்றே சொல்லத் தோன்றுகின்றது. சிறிது நேரம் மௌனமாக பயணம் தொடர்ந்தது. கோகிலாவிற்கு மனம் உறுத்தலாக இருந்தது. நல்ல காரியம் ஒன்றை கூற முற்பட்ட போது விபத்து நடந்திருப்பது ஏதோ ஒரு அபசகுனமாக கருதிவிடப் போகின்றாள் என்ற எண்ணம் கோகிலாவை பயமுறுத்தி கொண்டிருந்தது. எப்படி மீண்டும் திருமண பேச்சை ஆரம்பிக்கின்றது? இந்த நேரம் மீண்டும் அது பற்றி கதைப்பது பொருத்தமாக இருக்குமோ என்ற குழப்பம் மனதில் எழுந்தது. ரேகா எதுவுமே பேசாது வீதியை வெறித்து பார்த்தபடியே வந்து கொண்டிருந்தாள். அவளை சமாதானப்படுத்த கோகிலா ரேகாவின் முதுகில் தனது கையை வைத்து ஆறுதல் வார்த்தைகளை சொல்ல வாயெடுத்த போது ரேகாவின் கண்களில் இருந்து கண்ணீர் உடைப்பெடுத்து ஓடியது. ரேகா, என்னாச்சு என எதுவுமே புரியாம அவளை அன்புடன் கோகிலா அணைத்து கொண்டாள். அப்போது அழுகை சத்தமாக வெளிவர கண்ணீர் விட்டு அழத் தொடங்கி விட்டாள். விபத்தை பார்த்தமையால் வந்த அழுகையா, திருமண விடயம் சம்பந்தமாக கதைக்கும் போது அபசகுனமாக விபத்து நடந்ததை நினைத்து வந்த அழுகையா என விடை தெரியாத வினாக்களுடன் கோகிலா ரேகாவை அணைத்து கொண்டிருக்க முச்சக்கர வண்டி பாடசாலையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. ரேகா பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருந்த போது காதலித்த சக மாணவனை இருவர் வீட்டுக்கும் தெரியாமல் பதிவு திருமணம் செய்து வேலை கிடைத்த பின் திருமணம் என்ற உடன்படிக்கையில் தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவளது காதலனும் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதில் மோகம் கொண்டவன். சில ஆண்டுகளுக்கு முன் இதே போன்றதொரு விபத்தில் அவன் உயிரிழந்து விட்டான். தற்போது நடந்த விபத்து அவள் மனதில் பழைய ஞாபகங்களை கொண்டு வந்து தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டது. சட்டப்படி அவள் ஒரு விதவை என்பது தற்போது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். இதை எப்படி கோகிலாவிடம் சொல்வது என்று புரியாமல் ரேகா அழுது கொண்டிருப்பதை அறிந்திராத கோகிலா அவளை அன்புடன் அரவணைத்தபடியே பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள்.